வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மருமகள் எபிசோடு முப்பத்தி நாலாவது எபிசோடு என்ன நடந்ததுன்னு ஒரு கிளான்ஸ் சொல்கிறேன், ரிவ்யூ பார்த்துங்க. ஆதிரை அம்மா வந்து அந்த இடத்த வந்து விற்கணும்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அந்த இடத்த விற்கணும்னா என் பேரில் எழுதி அதுக்கப்புறம் நீங்கள் அதை அதை வந்து நான் இது பண்ணி தரேன், அதுக்கப்புறம் நீங்கள் அதை அடமானத்தில் வச்சு நம்ம மார்க்கெட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு அந்த மார்க்கெட் வச்சு கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுகிறாங்க. அது வந்து அவங்க அப்பா வந்து அதை வேண்டாம், அதை ஒத்துக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆதிரை போய் சொல்லி அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு மிரட்டு மிரட்டிட்டாங்க. இதில் வந்து ஆதிரை வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க. என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த இடத்த என் புள்ள பேருக்கு எழுதி வைக்கலைன்னா நான் தூக்கு மாட்டி செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டாங்க. அதில் எல்லாம் பயந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டா ஆதிரை வந்து இந்த மாதிரிப்பா நான் சொன்னால் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அந்த இடத்த வந்து அம்மா பேருக்கு எழுதி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவ சே சொல்கிறான் சொல்கிறா ஆதிரை அவங்க அப்பா கிட்ட. அவங்க அப்பா வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அதை போய் சொன்னாங்க. சொன்ன உடனே இவ வந்து வில்லித்தனம் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, அந்த இடம் மட்டும் எனக்கு வரட்டும், நான் ஆட்டம் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறைமுகமாக சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இவங்க வந்து சமாதானம் ஆகிட்டு இது அப்படியே ஒரு ஒரு போக்கில் இது ஒரு போயிட்டு இருந்தது. அதுக்கடுத்து பிரபு வீட்டில் வந்து எல்லாம் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் ஆசாரம் இதெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அவன் ரூமை சுத்தம் பண்ணுறதுக்காக அவன் சாவியை விட்டு அவங்க அப்பா கிட்ட கொடுத்துருந்தாரு. அவர் சாவியை வாங்கிட்டு போய் பொண்ணுக்கு ரெண்டு பேரும் சாவி வாங்கிட்டு போய் நீக்கி சுத்தம் பண்ணலான்னு உள்ளே போனாங்க. போன உடனே ஃபஸ்ட்டு என்னாச்சு, அவங்க தாத்தா ஃபோட்டோ போன உடனே அந்த சின்ன பொண்ணு வந்து கடைசி பொண்ணு வந்து அது போய் துடைக்கலான்னு போகும்போது அந்த தாத்தா ஃபோட்டோ கீழே விழுந்துருச்சு. அது எதுவும் டேமேஜ் ஆகலை, அதனால் தப்பிச்சுன்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சு சுத்தம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, இதை கழட்டலான்னு அவங்க இன்னொரு தங்கச்சி வந்து இதை கழட்டலான்னு போயிருக்குது டிவியை. டிவி கழட்டலான்னு போகும்போது தூங்கும்போது கால் ஸ்லிப் ஆகி விழுந்து உடஞ்சிருச்சு கீழே டிவி. அது உடஞ்சோடனே கரெக்டாக அது உடஞ்சி இதை எடுத்துகிட்டு போய் சரி அவங்க தம்பி இருப்பார், அவங்க தம்பி வந்து கொண்டு போய் கடையில் கொடுத்தா அவன் ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னு சொல்லி கடையில் கொடுத்து சரி பண்ணலான்னு எடுத்துகிட்டு வெளியில் வந்து கிளம்புனாங்க. அதுக்குள்ளேயே வந்து பிரபு வந்துட்டார். வந்ததோடு அப்படியே இதை முடிச்சிட்டாங்க. மறக்காமல் என்னோடய சேனலை பாருங்கள், நான் ரிவ்யூ கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கு அப்படியே இதோட உங்களுக்கு ப்ரொமோ என்ன வந்ததோ அதை அப்படியே ஒரு கிளிப் வீடியோ மாதிரி போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
நான் முடிவா சொல்றேன் கேட்டுக்கங்க. அந்த நிலத்தை நீங்க என் பேருக்கு மாத்தல.
என்னம்மா என்ன சத்தம்?
சொல்லிட்டு தானே இருந்தேன்.
எதை உடைச்சீங்க?
என்னடி இப்படி பண்ணிட்ட? அப்பா ப்ளீஸ் வாங்கப்பா, உள்ள ஏதாவது பண்ணிக்க போறாங்க.
மருமகள்.